அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு நாம் இந்த சூறாவை ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் இரவு நாம் இந்த சூறாவை ஓதுவோம். இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக வீட்டிலே பரக்கத் அதிகரிக்கும், வீட்டிலுள்ள முசீபத் தரித்திரம் அனைத்தும் நீங்கும். ஷைத்தான் எந்த வீட்டிலே இந்த சூறா ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டிற்கு ஷைத்தான் நுழைய மாட்டான். அதே போன்று நீண்ட நாள் தடையாக இருந்த காரியத்தை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே நூற்றி பதினான்கு சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சூறாக்களில் மிக முக்கியமான சூறா, அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூறா தான் சூரத்துல் பக்கரா. இந்த சூரத்துல் பக்கராவை நாம் ஓதுவோம். எந்த வீட்டிலே இந்த சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டிற்குள் ஷைத்தான் நுழைய மாட்டான், ஷைத்தான் விரண்டோடுகின்றான். அந்த வீட்டிலே பிரச்சினைகள் ஏற்படாது. ஷைத்தான் இருந்தால்தான் அந்த வீட்டிலே பிரச்சினைகள் ஏற்படும். எந்த வீட்டிலே சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டிலே ஷைத்தான் நுழைய மாட்டான், பிரச்சினைகள் ஏற்படாது. அதே போன்று வீட்டிலே பரக்கத் அதிகரிக்கும், அல்லாஹினுடைய ரஹ்மத் இறங்கும். அதே போன்று இந்த சூரத்துல் பக்கராவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் வீட்டில் உள்ள தரித்திரம், முசீபத் இவைகளை நீக்குகின்றான். எந்த வீட்டிலே இன்னும் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டை விட்டும் அல்லாஹ் ஷைத்தானை விரண்டோட வைக்கின்றான். நம்முடைய எல்லா நிலைமைகளும் சீராகும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் பக்கராவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த சூரத்துல் பக்கராவை ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய நிலைமைகளை சீராக்கி தருவான். நம்முடைய காரியங்களை அல்லாஹ் சீராக்கி தருவான். இந்த சூரத்துல் பக்கராவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.